Hello friends, welcome to Purple Cabbage. இன்னைக்கு காலையில் புரோட்டீன் ரிச் அண்ட் இரும்புச்சத்து நிறைந்த உரப்பு அடைதாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்னைக்கு வீடியோ விலாகாவும் இருக்கும், அதே சமயம் ஊர் ஊராக போவோமா, ஊரை சுற்றி பார்ப்போமா செக்மெண்ட்டோட பார்ட்டாகவும் இருக்கும். எங்களுக்கு புது வீடு கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, புது ப்ளோக்கையும் எங்களுடைய டோர் நம்பரையும் கண்டுபிடிக்க போகிற தேடலாகவும் இருக்கும். புது டவுனு, புது ஏரியா, புது ப்ளோக்கு, புது வீடு எங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு தெரியல. வாங்க எங்களோட பயணித்து தேடலை தொடரலாம். ஜூராங் டு புக்கிஸ் போகிற வீடியோவில் ஒரு காண்டோ காமிச்சிருப்பேன் இல்லையா, அதோட ஃப்ரண்ட் வியூ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த காண்டோ பேர் வந்து பார்க் ஓஎசிஸ். இது ஒரு ஜங்ஷன், ஜூராங் டவுன் ஹால் ரோட்ல இருக்கு. நம்ம வந்தபடியே அப்படியே நேராக போயிருந்தோம்னா அடுத்த பஸ் ஸ்டாப்ல இறங்கி நம்ம முருகன் கோயிலுக்கு போகலாம். ரோடு வேலை நடந்துட்டு இருக்கு, நல்ல வெயில்ல வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. டேர்ன் பண்ணி வர்ற பஸ் ஸ்டாப்ல இறங்கி இருக்கோம். வியூ அழகா இருக்குல்ல. இன்னொரு பஸ் எடுத்து போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் எம்ஆர்டி போட்டுட்டு இருக்காங்க. புதுசா கிரீனா அழகா ஒரு டவுனையே உருவாக்குறாங்க இல்லையா, அதனால எம்ஆர்டி கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் கம்ப்ளீட்டா முடியறதுக்கு ஒரு 2030 வரை ஆகலான்னு ஒரு கணிப்பு. முன்னாடியும் முடியலாம், வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நல்ல வெயிலா இருந்துச்சுங்க. வியூலாம் சூப்பரா இருந்தது. இந்த பாருங்க, அப்படியே இந்த மேகம்லாம் வெண்மையா இருக்கு. இப்போ பஸ் புக்கிபாத்த ரோட்ல போயிட்டு இருக்கு. இது வந்து டல்விச் காலேஜுங்க. இது இன்டர்நேஷ்னல் காலேஜ், நல்லா பெருசாவே இருக்கு.
புது ஏரியாவுக்கும் எங்கள் வீட்டுக்கும் போகிறதுக்கு வர்ற அந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும். வீட்டுக்கு நேராக போக வேண்டியதானே, இதில் என்ன தேட வேண்டியிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரீசேலாக வாங்கும்போது ஏற்கனவே கட்டிய வீட்டை பார்த்து பார்த்து தேடி அப்புறம் தான் வாங்குவோம். புது வீடுங்கிறது அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்டுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. அப்பாயின்மெண்ட்டுக்கு போன அன்னைக்கு தான் நம்ம வந்து வீடு design, door number, block number இப்படி எல்லாம் நாம தான் சூஸ் பண்ணி ஒரு 4 வருஷம் வெயிட் பண்ணணும். கோவிட் காலத்தில் உலகமே பிறண்டு கிடந்துச்சு இல்லைங்களா? அதனால கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் கரெக்ட் டைமுக்கு கொடுத்துட்டாங்க. நாங்களும் பஸ்லேருந்து இறங்கிட்டோம். ரோட்டுக்கு அந்த சைடு இருக்கிறது வந்து பழைய ப்ளோக்கு, இந்த சைடு வந்து புது டவுனு. இப்போ புது டவுனுக்குள்ளே நாங்கள் போயிட்டுருக்கோம். பிளான்டேஷன் வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு அந்த ப்ளோக்கை நாங்கள் பார்த்தோம். நல்லா இருந்தது. இங்கே தாங்க தெங்கா எம்ஆர்டி இன்டர்சேஞ்சும் பஸ் இன்டர்சேஞ்சும் வருது. நல்லா பறந்து விரிந்த வானமாக இருக்கா, மேகங்கள் தூய்மையாக இருக்கா, சூப்பராக இருக்குல்ல. ஒரு வழியாக எங்களோட ப்ளோக்கை நோக்கி வந்தாச்சுன்னு நினைக்கிறேங்க. புது ப்ளோக்கோட கார் பார்க்கிங்க்கும் தேடிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கே எங்கள் வீடு, எங்கே எங்கள் ப்ளோக் அப்படின்னு அப்படி தேடிட்டே போயிட்டு இருக்கோம். கார் பார்க்கிங் நல்ல பெருசாக இருக்குது. அப்படியே காரையும் வாங்கி நிறுத்திட வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். ஃபியூச்சரில் நடந்தால் கண்டிப்பாக உங்களோட அந்த மொமெண்ட்டையும் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கார் வாங்கணும்னு வாழ்த்துங்கள். கிட்டக்க வந்துட்டோம், ஆனால் கண்டுபிடிக்க முடியலங்க. நாங்களும் சுற்றி சுற்றி தேடிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பிரதர் கிட்ட கேட்டால் லிஃப்ட் இங்கே தான் இருக்குன்னு லிஃப்ட் வரைக்கும் அழைச்சிக்கிட்டு போனார். அவருக்கு இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன்.
லிஃப்ட் எடுத்து மேலேறி வந்து எங்க வீட்டு நம்பரை கண்டுபிடிச்சிட்டோம். எங்களுடைய கனவு வீடான புது வீட்டை கண்டுபிடிச்சாச்சு. கோரிடார் கேப் வழியா எட்டி பார்த்ததுல நம்ம பர்பிள் கேபேஜோட கிச்சன் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இந்த பிளாக் டோருக்கு பின்னாடி இரு கிச்சன். வெளியில தெரிகிறது வந்து சர்வீஸ் யார்டும் ஏர்கான் லெட்ஜ் மட்டும் தெரியுது இப்போதைக்கு. நேரா இந்த வியூ சூப்பரா இருந்தது. கோரிடார் இந்த பக்கம். வெயில்ல அலைஞ்சி திரிஞ்சு புது வீட்டை கண்டுபிடிச்ச சந்தோஷம் முகத்துல தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். புது வீட்டை கண்டுபிடிச்ச சந்தோஷத்தோட லிஃப்ட் எடுத்து மேலே போய் லொக்கேஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க நாங்கள் லிஃப்ட் எடுத்திருந்தோம். ஒரு 14வது மாடியில் இறங்கினோம். டாப் ஃப்ளோரு வியூ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. வாவ், அழகா இருக்குல்ல? பில்டிங்கோட உயரத்தை எல்லாமே கம்மி பண்ணியிருந்தாங்க. ஒரு 14 15 ஃப்ளோர் மட்டும்தான், 20 எல்லாம் போகவே இல்லை. அதுவே வந்து ஒரு பரந்த வானம் தெரிகிற மாதிரிலாம் அழகா இருந்தது. எல்லாமே புதுசுங்க, எல்லா ப்ளோக்கும் புதுசு, ரோடு புதுசு. பாருங்க, ஒரு 2 ப்ளோக்குக்கு நடுவால கேப்பு, அதுல வந்து நிறைய கேப்பு, மரங்களும் வச்சிருந்தாங்க. கிரீனாவும் காத்தோட்டமாகவும் புதுசாகவும் இருந்தது. ப்ளோக்கும் கீழே இறங்கி நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க.
இன்னும் முழுசாக ஓப்பன் பண்ணாதனாலையும் அங்கங்கே அடைச்சி வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனாலையுமே தேடல் கொஞ்சம் சிரமமாகவே இருந்துச்சு. நாங்கள் மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு அவங்கவுங்க வீட்டை தேடி வந்தவங்க அத்தனை பேருமே ப்ளோக் நம்பரை கண்டுபிடிச்சிட்டு ஃபைனலி I did it அப்படின்னு சொல்லிட்டோம் எல்லாருமே. இதுவும் நல்லா இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. நமக்குன்னு ஒரு வீடு இருக்கு, அது எங்க இருக்கு அப்படின்னு தேடுறதே ஒரு சுகம் தானே. யாராரோ எதையோ கண்டுபிடிக்க நாங்க வாங்கின புது வீட்டை தேடி இன்னைக்கு கண்டுபிடிச்சி சந்தோஷமா 992 எடுத்து புக்கிப்பாத்தோ போயிட்டாங்க. அங்க போய் மதியம் சாப்பிட்டுட்டு வெஸ்ட் மால ஒரு ரவுண்டு சுத்திட்டு பஸ் எடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புது வீட்டு சாவி வாங்குறது, புது வீடு ரெனோவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேட்டிவான வீடியோலாம் இனி வர்ற வீடியோலாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.